Hello friends, welcome to my channel Vidhya Views. என்னடா இது, எப்பவுமே மெனுவெல்லாம் கொடுப்பாங்க, திடீர்னு நேரில் வந்திருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, என்னோட hundred days weight loss சேலஞ்சோட experience, அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குற டவுட்ஸ், இது எல்லாமே கிளாரிஃபை பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போது. இந்த வீடியோவோட எண்டில் என்னோட கரண்ட் வெயிட்டையும் ரிவீல் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெயிட் லாஸ்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சடனாக பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அப்படின்னு இளைக்கிறது கிடையாதுங்க. இது வந்து ஒரு லாங் டேர்ம் கன்சிஸ்டண்ட்டான லைஃப் சேஞ்சிங் ப்ராசஸ். என்னடா இது இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம வெயிட் லாஸில் இருக்கும்போது நிறைய ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுவோம் நமக்கு தெரியாமலே. ஆனால் அவாய்ட் பண்ணுற ஃபுட்டில் நம்ம பாடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸையும் நம்ம தவற விட்டுறோம். இதை யாராவது கவனித்து பார்த்தீங்களா? அதனால தான் நம்ம சேனலில் எப்பவுமே ஓப்பனிங் ஆஃப் the வீடியோவிலே நான் ஒரு சார்ட் போடுவேன். Twenty five percent carbs, twenty five percent proteins, fifty percent fruits and vegetables எடுத்துருக்கணும்னு சொல்லியிருப்பேன். நம்ம வீட்டில் நாம் பெரும்பாலும் பண்ணுற தப்பு, நிறைய ரைஸ் ஐட்டம், இட்லி தோசைலாம் ஒரு நாலஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டு சைட் டிஷ்ஷாக இருக்கிற பொரியல் அவியல்லாம் ரொம்ப கம்மியான கண்டென்ட் அண்ட் அமௌண்ட்டில் சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு இன்சஃபிஷியண்ட்டான நியூட்ரியன்ஸ் தான் நம்ம பாடிக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் ஹை ஆஃப் கேலரிஸில் இருக்க கார்ப்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம். நீங்கள் டவுட் ஆர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறது என்னென்னா, இதை ஃபாலோ பண்ணோம்னா வெயிட் லாஸ் ஆகுமான்னு கேட்குறீங்க. டெஃபினட்டாக ஆகும். எப்போ ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாங் டேர்மாக ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஹேபிட்ஸ், அதாவது twenty five percent carbs and twenty five percent proteins and fifty percent fruits and vegetables எடுக்கும்போது லைஃப் ஸ்டைலே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க. ஜங்க் ஃபுட் கிடையாது, சுகர் கிடையாது, less of salt, less of oil நீங்கள் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். சுகர் வந்து எந்த ஃபார்ம்லேயுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறோம். நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறது என்ன கேட்குறீங்கன்னா, நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரை எடுக்கலாமா, ஹனி எடுக்கலாமான்னு கேட்குறீங்க. அது எடுக்கலாம். நீங்கள் எடுக்கிற அளவை விட கொஞ்சம் கம்மியாக எடுக்க ஆரம்பித்தாதான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். காலப்போக்கில் நீங்கள் அதையுமே கம்மி பண்ணி கம்ப்ளீட்டாக நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்கன்னா என்ன மாதிரியான ஒரு மேஜிக் நடக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக நான் சுகரை வந்து நிறுத்தினேன். அப்போ தான் எனக்கு வந்து இங்கே இருக்க ஃபேட், ஆர்ம் ஃபேட் எல்லாமே குறைய ஆரம்பிச்சுது. ஸோ இன்ச்சஸ் வைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறையும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன், காலை உணவு, மதியம் உணவு, இரவு உணவு எல்லாத்தையுமே சேர்த்து தாங்க நான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆயில், சர்க்கரையை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டு சால்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ்லாம் தெரியும். இந்த மாதிரி ஒரு முறையினால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம வந்து நமக்கான ஒரு லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணுறோம். இதுதான் ஒரு ப்ராப்பரான லைஃப் ஸ்டைலாக ஆகும். நம்ம குழந்தைங்களுக்கு சிறுதானிய உணவு முறையும் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். சத்தான காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள் இதெல்லாமே சாப்பிட்றதுக்கான ஒரு ஸ்டைலையும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வெயிட் லாஸில் இன்னும் ஒரு சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைதா, அதுக்கப்புறமேட்டு பேக்டு ஃபுட்ஸ், அதாவது ப்ராசஸ்டு ஃபுட்ஸையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு சேஞ்ச் தெரியும். நிறைய பேர் கேட்குறது diabetics, weight loss, P C O D, P C O S, thyroid இந்த மாதிரி எங்களுக்கு தனித்தனியாக கொடுங்கன்னு. நான் கொடுக்குற டயட் வந்து இது எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் வரும். ஏன்னா இது எல்லாத்துலேயுமே சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ப்ராசஸ்டு ஃபுட்டு, மைதாஸ், ஆயில் கம்மியாக, சுகர் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்தந்த பிசிஓடி, பிசிஓஎஸ்ன்னு இருக்கிற எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சேஞ்ச் தெரியுங்க. நான் இந்த டயட்டை கொடுக்கறதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் என்னன்னா, நம்ம நிறைய டயட்ஸ் கேள்விப்பட்டிருப்போம், கீட்டோ, பேலியோ, அதுக்கப்புறம் இன்டர்மீடியேட், இந்த மாதிரி நிறைய. பட் நம்ம பண்ணுற முக்கியமான விஷயம், ஒரு ரெண்டு மூணு மாதம் நம்ம ஐடியல் வெயிட்டுக்கு வர்ற வரைக்கும் விகரஸாக வந்து நம்ம குறைப்போம் டயட்லாம் இருந்து. அதுக்கப்புறம் வீட்டில் செய்கிற சாதாரண ஃபுட் ஐட்டம் சாப்பிடும்போது நம்ம பாடி அதுக்கு அடாப்ட் ஆகாமல் போயிடும். அதனால தான் வீட்டில் செய்கிற ஃபுட்டை வச்சு எப்படி நம்ம பிளேட்டை ஹெல்த்தியாக பிளேட் பண்ணி நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடணுன்றதை வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். வெயிட் லாஸில் இன்னும் ஒரு சில சப்ளிமெண்ட்ரி ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம் ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ப்ராப்பர் ஸ்லீப் கிடைக்கணும். இப்போ இந்த ஃபாஸ்ட் மூவிங் மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் லிட்ரலாக தூங்குற டைம் வந்து ரொம்ப கம்மி ஆயிடுச்சுங்க. ஒரு பதினோரு மணி இல்லை பன்னெண்டு மணி கூட ஒரு சில பேருக்கு ஆகுது. அதுதான் இங்கே மெயினான ரீசனாகவும் இருக்குது. ரொம்ப லேட் நைட் படுக்கிறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் வரும், அதனால ஏன் வெயிட் லாஸ்க்கும் சம்மந்தம் இருக்குன்றதை நான் இப்போ சொல்கிறேன். நம்மளோட சின்ன வயசுலலாம் இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸ் பத்து மணிக்கெலாம் தூங்கிடணும்பா, ஏழுலேருந்து எட்டு மணி நேரமாவது தூங்கணும், விடிய காலையில் எழுந்திரிக்கணும்னு சொல்கிறதுக்கான ரொம்ப பெரிய உளவியல் ரீசன் என்னவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நாம எவ்வளோ சீக்கிரமாக தூங்குறோமோ, அதாவது பத்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து தூங்குனீங்கன்னா உங்கள் பிரெயினில் நைட் டைமில் மட்டும் சுரக்க வேண்டிய ஹாப்பி ஹார்மோன் சுரக்கும். ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ் அண்ட் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வெயிட் லாஸில் ப்ராப்பரான ஸ்லீப் பேட்டர்ன் ரொம்பவே அவசியங்க. நீங்கள் சரி வர நைட்டு தூங்கலைன்னா the next day morning உங்களால் வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ண முடியாது. உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஏன்னா அந்த தூக்கம் கரெக்டாக கிடைக்கல, உங்கள் பாடிக்கும் மைண்டுக்கும் ரெஸ்ட் கிடைக்கலனா எப்படி நீங்கள் போய் வந்து ஒரு பர்ஃபெக்ட் அண்ட் எனர்ஜெட்டிக் பர்சனாக உங்கள் ஒர்க் ஏரியாவில் ஒர்க் பண்ண முடியும்? இதனாலே உங்களுக்கான ப்ரெஷர் மவுண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலும் இம்பேலன்ஸ் ஆகும். ஸோ அதனால் டெஃபினட்டாக ஒரு seven to eight hours sleep எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஸ்லீப் பேட்டர்னில் இன்னொரு நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது, தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே டிஜிட்டல் கேஜெட்ஸோட டிஸ்டர்பன்ஸை குறைச்சிக்கோங்க. அதாவது டிவியாக இருக்கலாம், மொபைல், லேப்டாப்ஸ், இந்த மாதிரி யூசேஜஸை நீங்கள் வந்து தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு டிஜிட்டல் ஃப்ரீ பெட்ரூமாக வச்சுருந்தா இன்னுமே சூப்பர். Because அதுவுமே உங்களோட பிரெயினோட ஃபங்க்ஷனாலிட்டியை டிஸ்டர்ப் பண்ணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களால் ஒரு ஸ்லீப்புக்கு சீக்கிரமாக போக முடியாது. அதனால் ஏதாவது ஒரு புக் ரீடிங் ஹேபிட் அந்த மாதிரி வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு இன்னுமே பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எப்போ சாப்பிடணுன்னாலும் அந்த டைமை கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. மார்னிங் செவன் தேர்ட்டி எயிட்க்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்கன்னா மதியம் ஒரு டுவெல் தேர்ட்டி ஒன்குள்ளே லஞ்ச் சாப்பிட்டுடுங்க.
டின்னர் எப்பவுமே செவன் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தாங்க நீங்கள் வந்து உங்கள் லிவருக்கு நிறைய வந்து ஒர்க் கொடுக்காம இருக்கீங்க. நீங்கள் ஒரு பத்து மணிக்கு மேலே ஹெவியான பிரியாணி அது இதுன்னு நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட லிவர் ஃபங்க்ஷனாலிட்டியை நீங்கள் போய் டிஸ்டர்ப் பண்ணுறதா தாங்க அர்த்தம். So dinner before seven or seven தேர்ட்டிக்குள்ளே டெஃபினட்டாக எடுத்துக்கோங்க. சரி, இதெல்லாம் பண்ணால் கரெக்டாக வெயிட் லாஸ் ஆகிடுமான்னு கேட்டிங்கன்னா ம் முக்கியமான விஷயம் ஒர்க் அவுட். எந்த விதமான ஒர்க் அவுட் உங்கள் பாடிக்கு சூட்டபிளாக இருக்கோ, உங்களால் முடியுமோ, அது வந்து வாக்கிங்காக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கார்டியோவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. பட் ரெகுலராக fifteen minutes to half an hour டெஃபினட்டாக பண்ணுங்கள். எனக்கு வந்து எந்த ஒரு ஜம்பிங் எக்ஸசைஸ் ஆர் ஜிம்மும் எனக்கு செட் ஆகாதுங்க. ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் வாக்கிங் போவேன். இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன், என்னடா இது டிஃப்ரெண்ட்டாக இவங்க வந்து ஒரு வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு இது கூட கனெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்காதீங்க. இது வந்து நம்ம மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்களோட வாழ்வியலையும் நம்ம வந்து சேர்த்து இணைச்சு பார்த்தோம்னா அவங்களுக்கு இந்த ஒரு ஹெல்தி லைஃப் பேட்டர்னை நம்ம சொல்லி கொடுக்குறோம் தான் அர்த்தம். ஏன்னா குழந்தைங்க எல்லாமே நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், வெயிட் லாஸுங்கிறது நம்பர்ஸில் இல்லைங்க. இது வந்து ஒரு வாழ்வியல் மாற்றம். இதை வந்து நம்ம மாற்றினா மட்டும்தான் நம்ம குழந்தைங்களுக்கு, அதாவது பிற்கால சந்ததியருக்கு எல்லாமே நம்ம ஒரு ஹெல்தி பேட்டர்னை சொல்லி கொடுக்குறோன்னு அர்த்தம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம மெனக்கிட்டு கிச்சனில் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டோம்னா நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹெல்தியான ஒரு லைஃப் ஸ்டைல்குள்ளே வருவாங்கங்க. வீடியோட பிகினிங்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னோட கரண்ட் வெயிட்டை நான் ரிவீல் பண்ணுறேன்னு. ஸோ இப்போ அதை நம்ம பார்த்துடலாம் வாங்க. இது வந்து போன வாரத்தோட என்னோட வெயிட். இன்னைக்கு மார்னிங் இதுதான் என்னோட வெயிட். எனக்கு ஓரளவுக்கு சந்தோஷமாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக ட்ரை பண்ணி என்னென்னவோலாம் நான் ட்ரை பண்ணேன். பட் இன்னைக்கு தான் என்னால் அந்த ஃபிஃப்டி செவனை கண்ணால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. டெஃபினட்டாக உங்களாலேயும் இதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது வந்து ஒரு லாங் ஜேர்னி. வெயிட் லாஸுங்கிறது கன்சிஸ்டண்ட்டாக நம்ம பண்ணணும், விட்டுடக்கூடாது. ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ப்ராபப்ளி நான் வந்து ஒரு நாலஞ்சு மாதமாக இதெல்லாம் பொறுமையாக பண்ணும்போது தான் எனக்கு வந்து ஸ்லோவான டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. டெஃபினட்டாக உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வரும். ஸோ இவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கேன், உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இது நிறைய பேருக்கு ரீச் ஆகுங்க. நான் நாளையிலேருந்து சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ மெனுஸ் எல்லாம் எல்லாமே டக்கு டக்குன்னு ரெடி ஆகி வந்துடும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.